நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
P K. Sekarbabu அவர்களே, மக்கள் முதலில் மனிதநேய விழா, கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்த நாள் தொடர் நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்வாக கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்கள் மற்றும் இஸ்லாமிய எளியவர்களுக்கு நலத்திட்ட வழங்கும் இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஆவடி நாசர் அண்ணன் அவர்களே, எங்கள் மாவட்ட கழக செயலாளர் இந்துத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, கழக தலைமை நிலைய செயலாளரும் பிற்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு ஆணைய தலைவர் அண்ணன் துரைமுருகன் ராஜா அவர்களே, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதிமாறன் அவர்களே, சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களே, மாவட்டம், பகுதி, வட்டக்கழக செயலாளர்கள், மகளிர் அணி உள்ளிட்ட அனைத்து அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, அரவழா வட்டத்தில் வசிக்கும் அன்பிற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடல் அரசின் நமது கழகத் தலைவர் தளபதி அவர்களின் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சிறப்பான முறையில் ஆட்சி செய்து வருகிறார்கள். அதன் நீட்சியாக நமது மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் தொடர்ந்து பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்து வருகிறார்கள். இதில் வசிக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியாய் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் 3000 பயணிகளுக்கு மேல் நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள். ரமலான் மாதத்தில் உலமாக்கள், மோதினாக்கள் பள்ளி பணிகளில் அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த அப்போது அவர்களால் வர இயலாது. அதனால் அவர்களுக்கு இந்த பலன் கிடைக்க வேண்டும் என்று, அதுபோன்று சென்ற முறை விடுபட்ட மக்களுக்கும் இந்த நலன் கிடைக்கப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நமது அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்று இந்திய அளவில் பிஜேபியால் மதவாதம் தூண்டப்பட்டு பேயாட்டம் ஆடுகிறது. ஆனால் நமது அண்ணன் தமிழகத்தில் முத்துவேல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு கேடயம் போல காத்து நிற்கிறார்.
என்றும் நிற்கும். அதற்கு என்று உங்களது ஆதரவு வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்ததற்கு மாவட்ட செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தது காஜா அண்ணன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த கட்டளை ஏற்றுங்கள். அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், அதாவது தமிழ்நாடு வியக்கும் வண்ணம் இந்த துறையை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர், அதாவது தலைவரால் செயல் வீரர் என்று பாராட்டப்பட்ட அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளியுறவு தமிழர் நலத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு ஆவடி நாசர் அவர்களே, செயலாளர்கள் எல். சத்யநாராயணன், புகழேந்தி, அஸ்லம், கதிரவன், பரத்குமார், ஜெயசங்கர், ப. கதிரவன், ஆர். ரவிச்சந்திரன், ஜி. ராமமூர்த்தி, ப. அண்ணாதுரை, சதீஷ்குமார், சேப்பாக்கம் பிரபாகரன் மற்றும் இங்கு வருகை நாம் அதாவது வணக்கத்துக்குரிய மேயர் பிரியாராஜன் அவர்களே, மற்றும் விடுபட்டிருந்தால் நான் பார்த்திபன் வட்டச் செயலாளர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை வந்துள்ள உலமாக்களே, இமாம்களே மற்றும் என் அருமை இஸ்லாமியர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அமைச்சர் அமைச்சர் அவர்கள் ஒரு சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்தும் வகையில் கிறிஸ்தவர், முஸ்லீம், இந்துக்கள் என்று பாராமல் அவர் துறை அறநிலையத்துறையாக இருந்தாலும் அவர் எடுத்திருக்கின்ற முயற்சி மத நல்லிணக்கத்தை உண்டு பண்ணுகின்ற வகையில் அமைந்திருப்பதை பார்த்து நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அவரை பொறுத்தளவை ரொம்ப எளிமையானவர், ரொம்ப நல்லபடியாக பழகக்கூடியவர். மத அதாவது எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அன்புடன் பழகக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் கொண்டு நடந்து வருபவர். இங்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சர் நேற்று தான் வெளிநாட்டிலிருந்து, அதாவது வாடிகன், ரோமில் உள்ள வாடிகன் நகரில் சென்று தலைவர் உன்னுடைய உத்தரவுப்படி, தலைவருடைய வழிகாட்டுதல்படி வாடிகனில் உள்ள பிரான்ஸ் போப் அவர்களுடைய நல்லடக்கத்தில் கலந்து கொண்டு வந்திருக்கிறார். நமக்கு கிடைத்திருக்கிறார். அவரை பயன்படுத்தி நம்மளுடைய தேவைகளை அவரிடம் நெருங்கி, அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் சொன்னால் செய்யக்கூடிய ஆள். நாங்களெல்லாம் ஃபோன் பண்ணுவோம், எடுக்க முடியலன்னா நான் எதிர்பார்த்திருப்பேன். அடுத்த 10 நிமிஷமோ 5 நிமிஷத்துலேயே மறுபடியும் ஃபோன் வரும். அப்படி பதிலளிக்கக்கூடிய ஒரே அமைச்சர் செயல்பாபு அவர்கள் தான். அப்படிப்பட்ட அமைச்சரை நமக்கு அந்த துறைக்காக நல்ல முறையில் செயல்படும், அதாவது அவருக்கு எந்த துறையை கொடுத்தாலும் இன்னும் எத்தனை துறை வேணாலும் அவருக்கு கொடுக்கலாம். தலைவர் அவர் செயல்பாடு அப்படி உள்ளது. அது அறநிலையத்துறை மட்டும்தான் இந்த நான் பார்த்த அளவில் இதுவரைக்கும் எத்தனையோ கோடி சொத்துக்களை அந்த கோயில்களுக்காக கைப்பற்றி அரசுக்கும் சரி கோயில்களுக்கும் அறநிலையத்துறைக்கும் ஒப்படைத்திருக்கிறார்.
பன்முகத்தன்மை கொண்ட நாடு எதுனா இந்தியா தான். உண்ணும் உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற பேச்சால், நடையால், உடையால், பாவனையால் அனைத்திலும் மாறுபட்ட மக்கள் வாழ்கின்ற நாடு எதுனா இந்தியா தான். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அகில உலகத்தில் 7102 மொழிகள் இருந்தாலும் இந்தியாவில் மட்டும் 1628 மொழிகள் இருக்கின்றன. 72 மதங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் நம்ம பொறுத்தவரை பன்முகத்தன்மை கொண்ட நாடு இங்கே. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடு எதுனா இந்தியா. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம ஒரு தாய் பிள்ளைகளாக தான் பழகிட்டு இருக்கோம். இந்துக்களாக இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு போட்டது முழு பேருக்கு ஆரம்பிச்சார் அண்ணன் அசாத் சொல்கிறப்போ கிறிஸ்துவ நண்பர்களாக ஒன்றாக சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு வடிவமைச்சிருக்கிறோம். இங்கே உங்களுக்கு நலத்திட்டங்களை ஏற்பாடு செய்தவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு. இங்கே வந்திருக்கிற இஸ்லாமியர் நானும் அண்ணன் துரைமுருகன் காதர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்க என் கூட வந்திருக்க ஜெரால்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர். ஆக நம்மை பொறுத்தவரை நம்ம ஒவ்வொரு மதத்தினுடைய கோட்பாடுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக நதிகள் பிறக்கும் இடம் பலவாயினும் எல்லா நதியும் சேரும் இடம் கடலாகும் என்ற அடிப்படையில் தான் நாம் எல்லாம் இங்கே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கல்லெடுத்து அடித்த மாதிரி இன்றைய தினம் ஒன்றிய அரசு பல கோணத்தில் பல விதத்தில் நம்மை ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் பிரித்து ஆளுகின்ற தன்மை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறது. அகில இந்தியாவில் எந்த இடத்துல வேணா நடத்தலாம், ஆனால் தமிழகத்தில் மட்டும் இருக்க முடியாது, நடத்த முடியாது. தமிழ் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அறிவுரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழிகாட்டிய இயக்கம், அவர்கள் விட்டு சென்ற உழைப்பு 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 என்கின்ற உன்னத மனிதர் வாழ்ந்து கொண்டு நம்ம எல்லாம் வழி நடத்துகின்ற நாடு தமிழ்நாடு. அதனாலதான் எப்படியாப்பட்ட சட்டங்கள் வந்தாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வக்பு என்ன ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்த போது அது முழுமையாக ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இப்போ 2 மணிக்கு அறிவிக்கிறான் நைட்டு ஒன்றிய அரசு அதை தீர்மானத்தை பாஸ் பண்ணாங்க. ஆனால் காலையில் இங்கே 7:30 8 மணிக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன தீர்மானம் போட்டு இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி சபையில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரே முதல்வர் இந்தியாவில் யாருன்னா நம்ம தமிழக முதல்வர். அதுக்கு பிறகுதான் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. இன்னும் சொல்ல போனால் பீகாரில் 2 எம்பிஏ இஸ்லாம் எம்பிகள் ரிசைன் பண்ணிட்டாங்க. அவங்க ரிசைனே பண்ணிட்டாங்க, 2 எம்பிக்கள் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு. ஆக இப்படியாப்பட்ட நாட்டில் வாழக்கூடிய நாம இன்னைக்கு பேசும்போது இன்னும் அண்மையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன கள்ள உறவு வச்சிருக்கலாம், நம்ம பிஜேபிக்கு நமக்குன்னு சொன்னார் இதே எடப்பாடி. ஆனால் இன்னைக்கு யார் கள்ள உறவு வச்சிருக்காங்க ஏது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு பட்டவர்த்தனமா. கொடுத்த ஆள் யாருன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் கொடுத்த பணம் மிகவும் குறைவு, மிக மிக 100 ரூபாய்க்குள்ள தாண்ட யாருக்கும் டொனேஷன், எந்த காலம் டொனேஷன் கொடுத்து எந்த காலம் ஆர்ம்ஸ் வாங்கி எந்த காலம் போராட்டம் பிரிட்டிஷ்காரன் வெளியேற்று போராடுறது வெளியில்லை. அப்படியேப்பட்ட காலத்தில் இஸ்லாமிய சேர்ந்த பக்கீர் சொல்லக்கூடியவர் தான் 1 கோடி ரூபாய் சொத்து அன்னைக்கே கொடுத்துருக்காரு. அன்னைக்கு 1 கோடி அன்னைக்கு எவ்வளவு இருக்கும் பாருங்க, நினைச்சு பாருங்க. ஆக இஸ்லாமியருடைய பங்கு அபரிவிதமானது இந்திய சுதந்திர போராட்டத்தில். ஆக அப்படியாப்பட்டவர்களாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரிவினைவாதிகள் என்று சொல்லி சர்வசாதாரணமாக ஒன்று சொல்றாருன்னா அதை கேட்பதற்கு கூட இந்த தினம் அங்கே ஆள் இல்லை. நம்ம இங்கே இங்கே பேசுகிற இவ்வளவு தூரம் வாய் வித்தியாசம் பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை, அந்த அளவுக்கு இந்த தினம் சூழ்நிலை போய்கிட்டு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றும் உடுக்கையில் நம்ம கை போல இடுக்கண் களைவான் நட்பு என்று சொல்வார்கள். போப்பாண்டவர் மரணம். போப்பாண்டவர் எனக்கு முன்னாடி என்ன காஜாங்க எடுத்து வச்சு பேசினாங்க. போப்பாண்டவர் மரணம் அடைந்தவுடன் தலைமை நான் கூட எதிர்பார்க்கல, திடீர்னு கூப்பிட்டு என்ன பண்ணார், நாசர் நீங்களும் இனிக்கவும் உடனே நீங்கள் இத்தாலிக்கு போங்க, வாடிக்கன் சென்று அங்கே இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வாங்க, சபை நடக்கின்ற காரணத்தால் எங்களால் வர முடியாது. உடனே அவசர அவசரமாக எங்களுக்கு வந்து அங்கே டிப்ளமேட்டிக் பாஸை போட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் அங்கேயே ஃப்ளைட் ஏறது 5 நிமிஷம் முன்னாடி தான் எங்களுக்கு இதே வருது டிப்ளமோ பாஸ். அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இறுதி செலுத்த அஞ்சலி செலுத்த சொன்னார். ஆனால் அங்கே போனப்போ ஏற்பட்ட நிலை என்ன தெரியுங்களா? அங்கே இருக்கக்கூடிய பிஷப் அதைப்பட்டு போப்பை உருவாக்கக்கூடியவர்கள் 143 பேர் உருவாக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் எங்கிருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. இந்தியாவில் எங்கிருந்து வரீங்க? தமிழகத்தில் யார் உங்கள் முதலமைச்சர் இவர் பேரை சொன்னோன்னே அந்த அளவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்கன்னு சொல்லி தலைவரை புகழ லத்தீன் மொழியில வாழ்த்துனாங்க. எல்லாருமே பிஷப் ஓட்டு போடுறாங்க. அடுத்தடுத்த தலைவர்கள் அவர்கள் ஏறக்குறைய 140 கோடி கத்தோலிக்கர்கள் வாழ்கின்ற அந்த தலைவர் வந்து மரணம் உலகமே திரண்டிருக்கு. அமெரிக்கா அதிபர் வந்து ஒட்டுமொத்த உலகமே ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேர் கலந்துருக்கிறாங்க. அந்த 15 லட்சம் பேர் கலந்துக்கிற போது இந்தியாவிலிருந்து நாங்கள் இங்கே போன முர்முர் நம்முடைய ஜனாதிபதி அம்மா வந்தாங்க, அந்த அம்மா வந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்த என்னையும் அங்கே நியூயார்க்கு இனிக்க அவர்களை அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை கொண்டவர் நம்முடைய உயிரினும் மேலான தளபதி அவர்கள். அந்த தலைவர்கள் ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்று சொல்வதை போல ஏற்றி ஈட்டி அதை காத்து வைத்து அது எப்படி மக்களுக்கு செலுத்த வேண்டுமோ முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்ன வள்ளுவர் வாசகம் முறை செய்து நம்மை தான் காத்து வருகின்றார். கண்ணின் இமை போல காத்து வருகின்றார். எப்படிப்பட்ட இன்னல் இடுக்கல் வந்தாலும் எந்த ஒரு காலகட்டத்தில் மரணிக்கின்ற போது காயிதே மில்லத் அவர் மரணிக்கின்ற போது கலைஞர் அழைத்து கலைஞர் அந்த மரணப்படுக்கையில் இருப்பார், பார்க்க போகிறார். பார்க்கும்போது என்னுடைய சமுதாய மக்களுக்கு நான் உதவியாக இருந்தேன், தாங்களும் உதவியாக இருந்தீர்கள், ஆனால் என்னுடைய இயற்கையின் சீற்றத்தால் மரணம் அடைய போகின்றேன். இந்த நேரத்தில் உங்களிடத்தில் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறேன், என்னுடைய இன மக்களை உங்களிடத்தில் ஒப்படைத்து போகிறேன், நீங்கள் அவர்களை காக்க வேண்டும் என்று சொன்னார். அன்று முதல் அவர் விட்டு சென்ற பணியை இன்றைய நம்முடைய தளபதி அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார். அடுத்த ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு நம்முடைய சின்னவர் துணை முதல்வர் காக்க தயாராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட இயக்கத்தில் நம்மளாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு என்றும் சிறுபான்மையின மக்கள் ஒட்டுமொத்தமாக அவருடைய தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி நம்மளாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் நம்முடைய மாண்புமிகு சேகர்பாபு அவர்களுக்கு என மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாளை முன்னிட்டு 73 நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு இந்த 73 நிகழ்ச்சிகளின் தொடர் ஓட்டத்தில் 69வது நிகழ்ச்சியாக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற இந்த இனியதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து பொருளாதார ரீதியாக அனைத்து பங்களிப்பையும் தானே ஏற்றுக்கொண்டு சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதோடு மட்டுமல்லாமல் மாவட்டத்துடைய பொருளாளராகவும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராகவும் எனக்கு முன்னால் சீரியதொரு கருத்துக்களை திறம்பட எடுத்து இங்கே அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் இசட் ஆசாத் அவர்களே, அருமை நண்பர் ராஜசேகர் அவர்களே, முரளி அவர்களே, அருமை அண்ணன் தேவன் அவர்களே, அன்பிற்கினிய பாய் அவர்களே, புகழேந்தி அவர்களே, அன்பிற்கினிய மாநில துணை பொறுப்பிலே இருக்கின்ற அருமை அண்ணன் ஷேக் அவர்களே, இயக்கத்திற்கு புதிய வரவு ஷாஜகான் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள் சம்பத் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, விநாயகம் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் இனிய சகோதரி கலைச்செல்வி அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பரிமளம் அவர்களே, முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் சீமா பஷீர் அவர்களே, பாத்திமா ஸ்ரீ மொய்தீன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே திரளாக பங்கேற்று நிகழ்ச்சிக்கு ஒளி தேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த வட்டத்துடைய செயலாளர், இந்த நிகழ்ச்சிக்கு உதவியாக இருந்த அன்பிற்கினிய பார்த்திபன் அவர்களே, இன்னைக்கு நம்மளை விட அதிகமாக ஊடகத்தில் வைரலாக போயின்னு கவியரசு தான். அதனால் நிறுத்தி பேர சொல்லு கவியரசு அவர்களே. என்ற வரலாற்றில் இன்னொரு அரை நூற்றாண்டுகளில் இடம்பெறுகின்ற அளவிற்கு துறைமுக பகுதியில் மக்களின் நீக்கமற நிறைந்திருக்கின்ற வெகுளியாக முன்பொரு காலத்தில் அது அதிமுக என்றாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலும் சரி, வருகின்ற பேச்சாளருக்கு காவலரனாக, இயக்கத்தோழனுக்கு தொண்டனுக்கு உதவி என்றால் இந்நாளும் எங்களை போன்றவர்களுக்கும் உதவி கொண்டிருக்கின்ற பெரிய மனது படைத்த அருமை அண்ணன் ராஜா அவர்களே, ஒட்டுமொத்த உடலையும் ஒரு சேர அசைவுகள் தந்து தன்னுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்தி அமைந்திருக்கின்ற அருமை அண்ணன் நாசர் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து ஒரே ஒரு கருத்தை உங்களிடையே பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிற சூழலில் இருக்கின்றேன். பெரம்பூர் பகுதியிலே பத்திரிகையாளர் சங்கம் வைக்கின்ற ஒரு கூட்டம் அழைத்து கொண்டே இருக்கின்றது. அது முன்னால் பேசிய அருமையண்ணன் நாசர் அவர்கள் சொன்னார், எப்பொழுதுமே நாசர் அவர்களை நாங்கள் வேடிக்கையாக பேசும்போது கூட வாடிக்கண்ணு வாடிக்கண்ணுன்னு தான் கூப்பிடுவோம். ஒருவேளை அதனாலேயே என்னவோ தெரியல, அருமை தலைவர் அவர்கள் போப் அவர்கள் இறந்தபோது வாடிக்கண்ணுக்கு அனுப்பி அவருக்கு இறுதி அஞ்சலியை செலுத்த வைத்தார். அவர் சொல்லுகின்ற போது சொன்னார், என்னையும் அன்பிற்கினிய என் இனிய நண்பர் இனிக்கோ அவர்களையும் அனுப்பி வைத்தார்கள் என்று. ஆம், போப்பாண்டவர் இறந்த செய்தி கேட்டவுடன், அதேபோல் கொடியவரின் தீவிரவாதத்தால் காஷ்மீரிலே பலியான மக்களுடைய துயர செய்தியை கேட்டவுடன் சட்டமன்றத்திலே இரங்கல் தீர்மானம் கொண்டு வந்து சபையிலேயே மக்கள் மன்றத்திலே ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரதிநிதியாளர் தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் காஷ்மீரிலே நடந்த கொடுஞ்செயலுக்கு கண்டனத்தையும் மேற்கொண்டு இது போன்று நடக்காமல் இருப்பதற்கு பிரதமர் அவர்களை வலியுறுத்தியும் அங்கே பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய அதிகார பெருமக்களையும் அனுப்பி வைத்து இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றிய மனிதாபிமானமிக்க ஈர இதயத்திற்கு கசிந்துருகின்ற இதயத்திற்கு சொந்தக்காரரான மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலே அன்றைக்கு தீர்மானத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் கூற்றுக்கிணங்க எங்கெல்லாம் ஆதரவற்ற அனாதைகளின் குரல் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டுகின்ற எங்கள் தமிழகத்தின் ஆதவன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து செய்கின்ற பணி அது. தமிழகத்தில் இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்ற எடப்பாடி என்ன செய்தார் தெரியுமா? அன்றைக்கு மாலையே ஊர்வன பரப்பன என்று அனைத்து விலங்கினங்களையும் ஒரு சேர அடித்து அவர் தன்னுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தடபுடலாக ஒரு மாமிச விருந்தை அளித்த மனிதாபிமானமற்ற ஒரு எதிர்கட்சி தலைவரை நாம் இன்றைக்கு தமிழகத்திலே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட கொடூரமானவர்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஈர நெஞ்சம் படைத்த இஸ்லாமியரின் பாதுகாவலாக இருக்கின்ற தொப்புள் கொடி உறவு என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இருக்கின்ற என்னாலும் அது மீண்டும் மீண்டும் வலுப்பெற, இது போன்ற மனிதநேய நிகழ்வுகள் தொடர்ந்திட மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவருடைய கரங்களை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இன்றைக்கு எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த தலைவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று நோய் நொடியின்றி வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் வேண்டி அல்லாஹ்வை நோக்கி நீங்கள் துவா செய்யுங்கள். எங்கள் முதல்வருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவரவர் இருக்க.
அறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க! பிறந்தநாள் விழா காணும் தமிழ்நாட்டின் முதல்வர் வாழ்க! பிறந்தநாள் விழா காணும் தமிழகத்தின் முதல்வர் வாழ்க! இஸ்லாமியர் பாதுகாவலர் அண்ணன் தளபதி வாழ்க! இஸ்லாமியருக்கு 3% இடஒதுக்கீடு தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க! இஸ்லாமியருக்கு 3% இடஒதுக்கீடு தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க! வகுப்பு வாரிய தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்த அன்பு தலைவர் தளபதி வாழ்க! வகுப்பு வாரிய சட்டத்தை கொண்டு வர இருக்கின்ற அன்பு தளபதி வாழ்க! முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க! அன்பு தலைவர் தளபதி வாழ்க! இஸ்லாமிய பாதுகாவலர் அன்பு தலைவர் தளபதி வாழ்க! மக்களின் முதல்வர் அண்ணன் தளபதி வாழ்க! வாழ்க! இஸ்லாமிய பாதுகாவலர் அண்ணன் தளபதி வாழ்க! முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க!